வணக்கம். இன்னைக்கு காலையில வந்து பகல் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தான். அப்போ வந்து ஒரு ஒரு பியூட்டிஃபுல் அப்சர்வேஷன். ஸோ அதை ஷேர் பண்ணலான்னு தோணுச்சு. ஒரு 8:12க்கு, கரெக்டாக 8:12 to 8:15 வந்து அவனோட ஸ்கூல் பஸ் வரும், பகலோட ஸ்கூல் பஸ். ஸோ பகல் வந்து என்னோட பையன், பை the வே, பகலவன். ஸோ அவன் ஸ்கூல் பஸ் வரும். நாங்கள் வந்து 8:06க்கு வீட்டிலேருந்து வெளியில் வந்தோம்னா கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் நடக்கிறதுக்கு ஒரு மினிட் பஃபர். அண்ட் then கரெக்டாக 8:12க்கு வந்து பஸ் வந்தால் பஸ் பிடிச்சிடலாம், ஸ்கூல் பஸ். ஸோ இன்னைக்கு காலையில் வந்து அவன் கிளம்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆனிச்சு. லைக் அரௌண்ட் ஒரு 8:09 அப்படி தான் வந்து அவன் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தான். அப்போ இருந்தால் கூட அடிச்சு பிடிச்சி அவனை கிளப்பி வேக வேகமாக வந்து போய் அல்லது காரில் டிரைவ் பண்ணி அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து கொண்டு போய் விட்டு எப்படியோ பஸ்ஸில் ஏற்றி விட்டா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா 20 மினிட்ஸ் ஆகும் அவன் ஸ்கூலுக்கு போகிறது அந்த டிராஃபிக்கில். ஸோ ஒன் வே 20 மினிட்ஸ் ஆகும். ஸோ போக வர 40-45 மினிட்ஸ் ஆகும். ஸோ ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தா அவன் வந்து கிளம்புமா கிளம்புமாங்கிறான். நான் வந்து கார் சாவியை எங்கே வச்சேன்னு தெரில. நேற்று நைட்டு ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டு ஸோ கார் சாவியை தேடிட்டே இருக்கேன். பட் பரவாயில்ல, கார் சாவியை நீ அப்புறமேல் தேடிக்கோ, வா நடந்து ஓடலாம், பஸ் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் இல்லைன்னு கார் சாவியை தேடிட்டு இருந்தேன். என்னவோ எனக்குள்ள வந்து என்னன்னா அப்படியே பொறுமையாக இன்னைக்கு லேட் ஆனிச்சா பொறுமையாக டிரைவ் பண்ணி போயிடலாங்கிற மாதிரியே ஏதோ தோணிட்டே இருந்தது. அப்போ எனக்கு புரியவே இல்லை. சரி எனிவே அப்புறம் வந்து கார் சாவியும் கிடைக்கல, லேட்டாக தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு கிளம்பி காரில் உட்காரும்போது தான் இந்த ஹேபிட் வந்து ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா நான் இப்போ வந்து வெதர் வந்து ரொம்ப கோல்டாகிட்டு இருக்கிறதுனால வெளியில் நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் ஜிம் மெம்பர்ஷிப் எடுத்திருக்கேன் வின்டரில். ஸோ அவனோட ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு ஆன் the வேல வந்து ஜிம் போயிட்டு வந்ததுன்னா எனக்கு அந்த ரைடு வந்து கொஞ்சம் மிச்சமாகும், எஃபிஷியண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு 2-3 நாளாக பண்ணிட்டு இருந்தேன். எனக்கும் அது செட் ஆயிடுச்சு, நல்லா இருந்தது. ஸோ இன்னைக்கு பார்த்தா காரில் ஏறி உட்கார்ந்த பிறகுதான் எனக்கு தெரியுது ஏன் நம்ம வந்து அப்படியே கடத்திட்டே இருந்தோம் அப்படின்னா, அவனை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டா நான் வந்து கரெக்டாக ஜிம் போகிறதுக்கு வந்து ஏதோ ஒரு அமைப்பாக இருக்கிற மாதிரி என் மைண்டு, அப்போதான் நான் ஜிம் போவேன் இன்ஃபேக்ட் அப்படிங்கிற மாதிரி நானாக வந்து I think it is something very unconscious. But அது கான்ஷியஸ் ஆகும்போது தான் புரிஞ்சுது, ஓ நம்ம பாட்டுக்கு நம்ம கிளம்பி போகலாம்ல, ஸோ அவனை கொண்டு போய் விட்டாதான் நம்ம ஜிம் போகணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்தில் நம்மளோட ஒரு, அதாவது அது இன்னும் என்னோட ப்ரைமரி நீடாக முக்கியமானது அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் ஆகலை. ஸோ அப்போ நான் ஏதோ ஒரு காரணம் தேடுறேன், அதுக்காக இது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் தேடுற காரணம் என்ன தேவைக்கு?